ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா peerkangai paal curry தான் வைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம் அதுக்கு என்னென்ன தேவைன்னு. இப்போ பேஸ்ட்டாக அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கசகசா எடுத்திருக்கேன். ஒரு துண்டு தேங்காய் எடுத்துக்கோங்க, 4 பச்சை மிளகா, 4 முந்திரி பருப்பு, ஒரு பட்டை, இது எல்லாமே பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், 3 சில்லு தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் மட்டும்தான் எடுக்க போகிறோம். இதுலேருந்து பீக்கங்காய் வந்து 2 பீக்கங்காய் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அவ்வளோதான் அதுக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம தேங்காவை அரைச்சி பால் எடுத்துக்கிறலாம். நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பேஸ்ட்டை அரைக்கிறதுக்கு அரைச்சி எடுத்துக்கரலாம். அதுக்கு ஒரு சின்ன ஜாரில் ஒரு துண்டு தேங்காய், 4 பச்சை மிளகா, ஒரு பட்டை, 4 முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் கசகசா போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. நான் வந்து கசகசா ஊறுறதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிருக்கேன். அது 10 நிமிஷம் ஊறினா போதும். நம்ம லாஸ்ட்டாக தான் இதை சேர்க்க போகிறோம். அதனால் அது வரைக்கும் ஊறட்டும். அப்புறம் நம்ம லாஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கரலாம் பேஸ்ட்டாக. இப்போ தாளித்து விட்டுக்கரலாம். இப்போ ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் சமைச்சு பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பீக்கங்காய் போட்டுக்கரலாம். இப்போ நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் போட்டுக்கரலாம். நல்லா வதக்கி விடுங்க. 5 நிமிஷம் மூடியே வதக்கி விடுங்க. 5-5 நிமிஷம். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்ற வேணாம். கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதுலேயே தண்ணி இருக்கும். 10 நிமிஷம்தான். அதுக்கப்புறம் தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. நல்லா வதங்கினோடனேவும் நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. பால்லையே நல்லா வேகணும்.
இந்த அளவுக்கு நல்லா சுண்ட வதங்கிருச்சு. இப்போ அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றிக்கிடலாம். நம்ம ஊற வச்சுருந்தோம்லையா, அதை வந்து பேஸ்ட்டாக இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கிண்டி விடுங்க. இந்த ஜாரில் இருக்கிறத ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கிடலாம். நல்லா கிண்டி விடுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. அப்போ நம்ம காய் வதங்குறதுக்கு தான் உப்பு போட்டோம். இப்போ நம்ம பேஸ்ட்டு இதெல்லாம் ஊற்றிருக்கனால கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கும். அதனால் கொஞ்சோண்டு பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு கம்மியாக இருந்துச்சு, அதனால் நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். நீங்களும் பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான், பீர்க்கங்காய் பால் கறி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சோண்டு கருவேப்பிலை மல்லித்தழை போட்டுக்கரலாம். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இது வந்து சப்பாத்திக்கு சாதத்துக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுடு சாதத்துலலாம் நீங்கள் விரவி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அப்பளம் பொரிச்சுக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா காரசாரமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். Thank you. Bye.